வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் குறித்து பார்த்தீங்கன்னா விடுபட்டவங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக ஆங்காங்கே வந்து முகாம்கள் வந்து நடைபெற்று வந்துட்டுருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக எங்கெங்கெல்லாம் முகாம் நடைபெறுது அப்படிங்கிறத குறித்து தான் இப்போ நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். ஸோ நம்ம இப்போ வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் முகாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம கிளியராக வந்து பார்க்க போகிறோம். ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு இடத்துல வந்து இந்த முகாம்கள் வந்து போடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய வடிவீஸ்வரம் அப்படிங்கிற ஏரியாவில் ஏஎஸ் தங்கவேல் மண்டபம் அப்படிங்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து போட்டிருக்காங்க கேம்ப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்மநாபபுரம் நகராட்சிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய மேட்டுக்கடையில் இருக்கக்கூடிய லலிதா மஹால் அப்படிங்கிற இடத்துல இன்னொரு கேம்ப் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆற்றூர் பேரூராட்சிக்கு பேரூராட்சிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய என்பிகேஎஸ்டி பள்ளி அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் வந்து ஆற்றூரில் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து அடுத்த கேம்ப் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருங்கல் பேரூராட்சிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய மங்களக்குன்று அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய புனித பெர்னதெத் மேல்நிலை பள்ளி, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்த கேம்ப் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தோவாளை வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சகாய மாதா சமுதாய நலக்கூடம் செக்கடியில் இருக்குது. ஸோ அங்கே ஒரு முகாம் வந்து போடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேல்புறம் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சிதறால் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய அமைதி அரங்க மண்டபம் அப்படிங்கிற அந்த மண்டபத்தில் இன்னொரு முகாம் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த முகாம் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக மட்டும் இல்லாமல் நாள்பட்டு உங்களால் வாங்க முடியாத நிலுவையில் இருக்கக்கூடிய பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், அதே போல் வாரிசு சான்றிதழ், இது மாதிரி எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல பார்த்து பார்த்துக்கொள்ள முடியும். அதே போல் பட்டா மாற்றம், பெயர் மாற்றம், முகவரி மாற்றம் எல்லாமே இந்த இடத்துல வந்து பண்ணிக்க முடியும். உங்களுக்கு உடனுக்குடனே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலியமாக நம்ம தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த திட்டத்து மூலியமாக பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேவைகளை மிகவும் இலவசமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கையில் உங்களுடைய original original Aadhaar card, ration card plus வந்து மின் கட்டண ரசீது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் வங்கி கணக்கு புத்தகம், இது எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கோங்க. ஆதாரில் லிங்க் பண்ணியோ லிங்க் பண்ணாத ஏதோ ஒரு மொபைல் நம்பர் கையில் எடுத்துக்கோங்க. இபி பில் அப்படிங்கிறது காலனி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி சப்மீட்டர் இந்த அந்த மாதிரிலாம் கனெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கையோடு வந்து கொண்டு போங்க, ஓகேவா? அதே போல் உங்கள் வீட்டில் வேறு யாராவது ஓஏபி வாங்கினாலும் ஓஏபி வாங்குறவங்க இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வேறு ஒரு நபர், அதாவது மகளோ அல்லது மருமகளோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓகே ஆகும். இது தொடர்ந்து வேறு ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நன்றி.